உறவுகளுக்கு வணக்கம். யமுனை ஆற்றில் விஷம் கலந்த அரசாங்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். யமுனை ஆற்றில் விஷம் கலந்த அரசாங்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். யமுனை ஆற்றில் விஷம் கலந்துள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி மாநில சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. அங்கு ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சியை அகற்ற பாஜக அரசு நெருக்கடிகளை கொடுத்து வருகிறது, தில்லாலங்கடி வேலைகளை செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் அதனை சமாளித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் யமுனை ஆற்றங்கரையில் ஹரியானா மாநில பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் விஷம் கலந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். அதாவது யமுனை ஆற்றில் ஹரியானா மாநில பாஜக அரசாங்கம் விஷத்தை கலந்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். இது பரபரப்பாக பேசப்பட்டது. ஹரியானா, டெல்லி மற்றும் யமுனை ஆறு ஓடும் மாநிலங்களில் பரபரப்பாக பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக புகார் அளிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. யமுனை ஆற்றில் விஷம் கலந்ததாக ஹரியானா மாநில அரசு விஷம் கலந்ததாக அரவிந்த் கெஜ்ரிவால் கூறிய குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் இதனை சந்தித்து தேர்தல் ஆணையத்துக்கு பதிலளிக்க திட்டமிட்டுள்ளார். யமுனை ஆற்றில் பாஜக அரசாங்கம் விஷம் கலந்ததா கலக்கவில்லையா என்பது தெளிவாக தெரியவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி நிரூபிக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.